என் பேரு லசிகா.
என் பேரு கில்ஷன். நான் நல்ல லேப்டாப்பில் பெயிண்ட் பண்ணுவேன். இதுதான் என் இங்கே பண்ணுவேன்.
நான் ஒரு ஜோக்கர், ஜோ ஒரு ஜோக்கர்.
சரி, இப்போ நான் இந்த இடம் பாரு, தேவசகாய மவுண்ட். இந்த படி இருக்குல்ல, இது எப்படி உடஞ்சுன்னு சொல்லணும். ஓகே, சொல்லி காட்டுங்க. ஓகே, அடுத்து இந்த படியில ஏறக்கூடாது, ஏன்னா அந்த படி ரொம்ப வீக்கா இருக்குது. முந்தியெல்லாம் இதுல படி அழகா இருக்கும். ஒரு ஒரு ஐம்பது நாளுக்கு பின்னாடி ஒரு படி அழகா தான் இருக்கும். நம்ம அதில் ஏறி கூட விளையாடலாம். ஆனா இங்க இந்த மண் இருக்குதே, இந்த மண்ணுல ஒரு
Swimming pool, swimming pool, எப்போ
இதுதான் சிம்தரி. இறந்தவங்களே இங்கே தான் புதைப்பாங்க. அங்க ஒரு கேட்டு கண்டிப்பா இருக்கும். முந்நூறு காலத்துல அங்க ஒரு கேட் உண்டு. இப்போ இதுதான் ஒரு செவுரு. இந்த செவுரு பழைய காலத்துக்கு முன்னாடி இது ஒரு டோர். இது இது ஒரு பழைய டோர்னால இது திறந்து தான் இருக்கும். ராத்திரி காத்தடிக்கிற நேரம் டம்மு டம்முன்னு அடிக்கிறதுனால நிறைய மக்கள் பயந்துருக்காங்க. அதனால தான் இதை கூரை பண்ணி இதை செவுரை மாற்றிருக்காங்க. அதை அந்த சைட் போட்டிருக்காங்க. இப்போ போய் பார்க்கலாமா?
தேரிக்குள்ள போறோம்.
இங்க உங்களுக்கு நான் எல்லாமே காட்டுறேன்.
ஐயா, தேரிக்குள்ள
இதான் நான் சொல்ற படி. இது சிம்தரி. பாத்தீங்களா? இந்த சிம்தரியும் பல ரொம்ப நாள் முன்னாடி இருந்து கட்டினது. அதனால இது உடஞ்செல்லாம் கிடந்தது. பாத்தீங்களா?
எலி உள்ள போவோம் சித்தேரிக்குள்ள.
உள்ள போலாமான்னு தெரியல.
சித்தேரி
நம்ம சிம்தரிக்குள்ள போண்டா, அங்கேயே நின்று பார்க்கலாம். பாத்தீங்களா எத்தனை சீலை கிடக்குது. இது தீந்துருச்சு. அதனால நம்ம இதை வருங்காலத்துல இங்க ஒரு கோவிலே கட்டலாம். இந்த எபிசோட்ல இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். பாய் நம் நண்பர்களே, அடுத்த வாட்டி சந்திக்கலாம்.
வேற வேற ஃபிங்கர் டான்ஸ் ஆட வேண்டாமா?